வணக்கம் நேயர்களே. நமது நாடு சுதந்திரம் அடைந்த போது சில அரசியல் பிரமுகர்கள் காஞ்சி மகா பெரியவரை சந்தித்து தேசத்துக்கு ஆசியையும் அரசியல் தலைவர்களுக்கு அறிவுரையும் வழங்குமாறு கேட்டுக்கொண்டனர். அவரும் தேசத்துக்காக தனியாக ஆசி ஒன்றையும் அரசியல் தலைவர்களுக்காக அறிவுரை ஒன்றையும் வெளியிட்டார். தேசத்துக்கான ஆசி எல்லா பத்திரிகையிலும் வெளிவந்தது. ஆனால் அரசியல் தலைவர்களுக்காக எழுதப்பட்ட அறிவுரை எந்த பத்திரிகையிலும் வராமல் தடுக்கப்பட்டு விட்டது. காரணம் என்ன? இந்த அறிவுரையில் அரசியல் தலைவர்களால் ஏற்க முடியாத கருத்துக்கள் இருப்பதாக கருதப்பட்டதால் இது சென்சார் செய்யப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறார் காஞ்சி மகா சுவாமியின் படைப்புகளின் தொகுப்பாசிரியர் ரா. கணபதி அவர்கள். காஞ்சி மகா சுவாமிகள் நமக்காக அருளிய சுதந்திர தின விழாவை செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது சென்சார் செய்யப்பட்டது. இதுக்கு ஒரு சுவையான பின்னணி உண்டு. காஞ்சி மகா சுவாமிகள் நம்ம நாட்டு நலனுக்காக எழுதின இந்த அறிவுரை 1947 எழுதப்பட்டது. அது வரல, சென்சார் செய்யப்பட்டு விட்டது. அப்புறம் இது நடந்து 25 ஆண்டுகளாக இதை பற்றி யாரும் பேசவே இல்லை. 1972 கல்கி வந்து ஒரு வெள்ளி விழா, சுதந்திர வெள்ளி விழா ஒரு பப்ளிகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ரா. கணபதி அவர்கள் மீண்டும் காஞ்சி பெரியவரை சந்தித்து நாட்டுக்கு ஒரு அறிவுரை சொல்ல முடியுமா என்று கேட்டவுடன் மகா பெரியவர் மிகவும் மகிழ்ச்சியோடு பல புதிய செய்திகளை அவருக்கு தொகுத்து வழங்கியுள்ளார். Ra Ganapathi was very happy. இந்த செய்தியை போடுவது நம்ம கொடுத்து வச்சிருக்கணுமேன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ண சமயத்தில் காஞ்சி மகா சுவாமிகள் இதை பப்ளிஷ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் வந்து யாருக்குமே சொல்லியிருக்காரு, வந்து முதல் தடவை நான் எழுதினது யாரோ சென்சார் பண்ணிட்டாங்க, இப்போ நானே சென்சார் பண்ணிக்கிறேன், அதில் ஒரு காலகட்டம் வரும், அப்போ நீங்கள் பப்ளிஷ் பண்ணிக்கலாம் என்று சொன்னார். அந்த காலகட்டம் அவர் சித்தியான பிறகு 2000இல், கிபி 2000இல் தெய்வத்தின் குரலுடைய 7வது பகுதியில் முழுக்க வந்திருக்கிறது. இந்த அவர் சொன்ன அறிவுரையை ஏன் அரசியல் தலைவர்கள் விரும்பவில்லை, அதை இப்போ பார்க்கலாம்.
நமது பாரத நாடு விடுதலை அடைந்திருக்கும் இத்தருணத்தில் இந்த புராதன நாட்டு மக்கள் யாவரும் ஒரே மனதுடன் ஸ்ரீ பகவானை மனமுருகி துதிக்க வேண்டும். நமக்கு மேன்மேலும் மனோபலத்தையும் ஆன்மீகத் துறையில் இறங்க சக்தியையும் கொடுத்தருளுமாறு வேண்டுவோம். அவரது அருளால்தான் நமக்கு கிடைத்திருக்கும் இந்த சுதந்திரத்தை நாம் காப்பாற்றிக் கொள்ளவும் உலகின் கண்ணுள்ள எல்லா ஜீவன்களும் ஆனந்த வாழ்க்கையை பெற உதவி செய்யவும் முடியும். பாக்கியவசமாக நமது நாட்டின் கொடியின் நடுவில் தர்மஸ்வரூபியான பகவானது சக்கரம் அமையப் பெற்றிருப்பது போற்றத்தக்கதாகும். அதனுடன் சரித்திர பிரசித்தி பெற்ற தேவானாம் பிரியன் என்னும் அசோக சக்கரவர்த்தியால் வகுக்கப்பட்ட விதிகளோடு அந்த சக்கரம் நம்மை சம்பந்தப்படுத்துகிறது. பகவத்கீதையில் 3வது அத்தியாயம் 16வது ஸ்லோகத்தில் ஏவம் பிரவர்த்திதம் சக்கரம் என்று பகவான் கூறியிருப்பதால் தர்ம சக்கரத்தின் உருவத்திலேயே நமது சுதந்திரம் பிரகாசிப்பது விளக்கமாகின்றது. அசோக சக்கரவர்த்தியின் உயரிய நினைப்புடன் தொடங்கும் இந்த சுதந்திரமானது கடவுளருளால் அறம், பொருள், இன்பம், வீடு இத்தகைய அரிய பயன்களை அளிக்கட்டும். வெகு காலமாக நமது நாடு சுதந்திரத்திற்காக பாடுபட்டுள்ளது. கடவுள் அருளாலும் மகான்களின் ஆசியினாலும் மக்களின் ஒப்பற்ற தியாகத்தினாலும் கிடைத்த இந்த சுதந்திரத்தினால் நமது நாடு செழித்தோங்கி பஞ்சம் விலகி ஒற்றுமையுடன் அன்பு கொண்டு தேச மக்கள் சமூக சச்சரவுகள் ஏதும் இன்றி வாழ அருள் பொழிய வேண்டும் என எங்கும் நிறைந்த கடவுளை பிரார்த்திப்போமாக. நம் நாடு சுதந்திரமடைந்ததை ஒட்டி நாமும் சுதந்திரமடைய முற்பட வேண்டும். நம்மை நாம் முற்றிலும் அறிந்து கொண்டால்தான் நாம் சுதந்திரமடைந்தவர்களாவோம். நமது மனமோ நம் கட்டுக்குள் இல்லை. ஆசையையும் கோபத்தையும் நம்மால் அடக்க முடியவில்லை. இவை இரண்டுமே நம்மை எப்போதுமே துன்புறுத்தி வருகின்றன. எந்த பொருளை எவ்வளவு அடைந்த போதிலும் போதும் என்னும் மன நிம்மதி நமக்கு ஏற்படுவதில்லை. உலக துயரம் நம்மை விட்டபாடில்லை. துயரத்தைக் கண்டு மனமும் கலங்கத்தான் செய்கிறது. இதிலிருந்து கரையேற வழி என்ன? நமது மனம் நமக்கு வசமாக வேண்டும். எவ்வளவோ காலமாக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்த இந்த மனதை தன்னுள் அடக்க சிறிது சிறிதாகவே முயற்சிக்க வேண்டும். மனம் அடங்கிவிட்டால் நமக்கு வேறொன்றும் தேவையில்லை. அதுதான் நாம் பெற வேண்டிய பூரண சுதந்திரமாகும். ஒவ்வொரு நாளும் சிறிது நேரமாவது மனதை சாந்தமாக வைத்துக்கொண்டு வேறு நினைவுகளை மனதில் செலுத்தாமல் கடவுளது தியானத்தில் அமர வேண்டும். வேறு நினைவுகள் இல்லாமல் தியானம் செய்வதால் நாளடைவில் புத்தியானது தெளிவாகிறது. ஆசையையும் கோபத்தையும் அடக்குவதற்கு இது ஓர் சாதனமாகும். இவ்வித சாதனையை படிப்படியாக மேற்கொண்டவனுக்கு சீக்கிரமாக ஆத்ம ஞானம் உண்டாகும். குறைவில்லாத ஞானத்தை பெறுபவன்தான் உண்மையான சுதந்திரனாகின்றான். மக்களின் உடல் நலத்திற்கும் உலகியல் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் வழிவகைகள் காண்பதான விவசாயம், பொருளாதாரம், உலகியலை மையப்படுத்திய கல்வி, சுகாதாரம், உள்நாட்டு வெளிநாட்டு பாதுகாப்பு ஆகியவற்றை அபிவிருத்தி செய்வதே ஓர் அரசாங்கத்தின் முக்கியமான பொறுப்பு என்பது முற்றிலும் முடிந்துவிட்டதாக கருதுவதற்கில்லை. உடலை விட முக்கியம் உள்ளமே அன்றோ? மக்களின் அந்த உள்ளமாம் உயிரை அபிவிருத்தி செய்வதை ஓர் அரசாங்கம் புறக்கணிக்க முடியுமா? எனவே ஒரு நாட்டின் ஆட்சியை பொறுப்பேற்றுள்ள அரசாங்கம் நாடு நாடாக இருக்க வேண்டுமாயின் மக்களின் உள்ளத்தை உயர்த்தவும் நிச்சயமாக உதவி புரியத்தான் வேண்டும். ஒரு நாட்டின் அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் சார்ந்து பிற மதங்களை இழிவும் அழிவும் செய்யாது எல்லா மதங்களையும் ஏற்ற இறக்கமின்றி சமபாவத்துடன் ஆதரித்து அவையாவும் பரஸ்பர பகையின்றி தழைத்தோங்க உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த கொள்கையே உண்மையான செக்யூலரிசம். உலகவியல் என்பது நவீன விஞ்ஞானத்தாலும் புரட்சி கருத்துக்களாலும் உலகெங்கும் பரவி ஆன்மவியலை அடித்துச் செல்லும் இந்த ஆபத்து கட்டத்தில் மக்கள் மாக்களாகிவிடாமல் காக்க வேண்டுமெனில் இத்தகைய செக்யூலரிசம் நடைமுறையாக வேண்டும். உலக நாடுகள் யாவற்றுக்குமே இது உண்மையெனில் நமது பாரத நாட்டிற்கோ அவற்றையும் விட பல மடங்கு முக்கியத்துவம் உள்ளதென்பது உண்மையாகும். ஏனெனில் விவேகானந்தர் போன்றோரும் மேனாட்டு நல்லறிஞர்களும் கூட இந்தியாவின் உயிர்நிலை ஆன்மீகம்தான் என்று வலியுறுத்தியிருக்கின்றனர். அதனை மறந்து மற்ற துறைகளில் இந்நாடு எத்தனை முன்னேற்றம் கண்டாலும் அது உயிரிழந்த சவத்திற்குச் செய்யும் அலங்காரம் போல இருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளனர். மக்களின் உலகவியல் ஆசைகள் வெறித்தனமாக வலுக்காதவாறு மக்களுக்கு ஆன்மவியலை மதக் கோட்பாடுகளாகவும் தத்துவ கோட்பாடுகளாகவும் கொடுத்து அவர்களது உலக வாழ்வு சம்பந்தப்பட்ட அனைத்தையும் கூட ஈசனை மையமாக கொண்ட சடங்குகளாக புனிதப்படுத்தி உலகவியலுமே ஆன்மவியலுக்கு உபயோகமாகுமாறு உயர்த்திக் காட்டுவது அரசாங்கத்தின் கடமையாகும். இவ்வழிமுறைகளையே நமது மக்களும் பூர்வ காலத்திலிருந்து பற்றி ஒழுகி வந்திருப்பதால்தான் நம் நாட்டிலேயே அதிகபட்சமான மகான்களும் மத நூல்களும் தத்துவ சாஸ்திரங்களும் தோன்றி பிற நாட்டு மேன்மக்களும் அவற்றிலிருந்து ஆன்மீக உயர்வு கண்டு வந்துள்ளனர். அது மட்டுமன்றி பிற நாடுகளின் உலகியல் போக்கை சமணப்படுத்தும் நாடாகவும் நமது நாடே திகழ்ந்திருக்கிறது. இன்றைக்கும் மேல்நாட்டின் உலகியல் சுகசாதனங்கள் யாவற்றையும் அனுபவித்தும் வாழ்க்கையில் நிறைவே காணாத மேல்நாட்டு மக்கள் நம் நாட்டுக்கே வந்து ஆன்மவியலில் ஈடுபட்டு அந்நிறைவை எய்துவதை கண்கூடாக காண்கின்றோம்.
I mean, what do you think the speciality of this place?
The importance of the battlefield of Kurukshetra is that <clears throat> this is the place where Krishna demonstrated for the whole world to see what is the value of India's original Vedic culture. What is the value of cow protection, which Krishna was doing. Krishna left Vrindavan to actually do this. To paritranaya sadhunam vinashaya chaduskritam dharma samstapanartaya sambhavame yuge yuge. That Krishna is showing to establish dharma, we have to even come here. We have to come to the battlefield and even sacrifice all the lives of the entire military force of the entire world. That's what happened here. The entire world's military powers were sacrificed and slaughtered here for Dharma Samstapa, to establish Dharma. And that's the value of India's culture.
Unfortunately, since last 5,000 years, Kali Yuga has begun. And Kali Yuga means the age of very, very heavy materialism.
And we become so involved in just trying to meet our daily expenses in our daily life that we have no time for spiritual life. This is Kali's trick. And whatever free time we have, then Kali has invented this very diabolical invention called television. Huh? People sit in front of this thing with greater dhyan than the yogis. Huh? And such useless programming is coming in, they waste so much time. We always tell them, they say, oh, we don't have time to chant, we don't have time. But you have so much time to waste in front of this diabolical machine. It's just invented by Kali to waste your time. And you tell all your children when they go to school, don't talk to any stranger, don't take anything from any stranger. We're so careful. But we both go to work, husband and wife, and we leave the children with this television, and all the strangers of the universe come, and God knows what ideas they're putting in their heads. Huh? We're so careful when they go to school, don't talk to any stranger, don't take anything, but we're inviting every stranger in the universe to our child. Huh? So it's very important that we bring back our Indian culture.
இவ்வாறே சிற்றின்ப உலகியலிலிருந்து பேரின்ப ஆன்மீகவியலுக்கு வழிகாட்டியாக உலக நாடுகளுக்கு உதவி புரிவதே தனது தனிப்பெருமையாக கொண்ட நமது நாட்டை புறக்கணித்து மேல் நாடுகளின் உலகியல் முன்னேற்றத்தில் மோகித்து அதன்பின் வலிய ஓடும் பேதமை மெல்ல மெல்ல நம்மை பற்றி கொண்டு இப்பொழுது முற்றியும் விட்டது. சுதந்திர பாரதம் உண்மையான ஆன்மீக நாடாக புத்துயிர் கொள்ள கிடைத்துள்ள இந்த அரிய வாய்ப்பை மனமறிந்து பறிகொடுக்கும் பரம துர்பாக்கியமான இன்றைய நிலையில் இந்நாட்டில் இன்னுமுள்ள உண்மை உணர்ந்த மேலோரான நீங்கள்தான் மற்றோரையும் தட்டி எழுப்பும் பணியில் ஆர்வமுடன் ஈடுபட வேண்டும். அரசியல் சுதந்திரத்திற்கு ஆர்வத்துடன் போராடிய தொண்டர்படை திரண்டது போலவே நமது ஆன்மீக சுதந்திரத்திற்கும் படை திரள வேண்டுமென கூவி அழைக்கிறோம். இதற்கு உறுதுணையாக நிற்க ஈசனையும் வேண்டி அழைக்கிறோம்.
ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஹிட் the Nile அந்த ஹெட்டுங்கிற மாதிரி சுதந்திர போராட்டம் செய்ய தவறிய விஷயம் என்ற தலைப்பிலேயே ஒரு பெரிய பாயிண்ட்ஸ்லாம் கொடுக்குறாரு. சுதந்திர போராட்டம் மக்களை உரிய திசையில் திருப்பிவிட தவறிவிட்டது என்கிறார் காஞ்சி பெரியவர். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வேற ஒரு பதிவில், அதாவது இந்தியாவோட காந்தி மகான் உருவாக்கிய அந்த அகிம்சைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம நாட்டுக்கு பொருந்தாத விஷயம் என்று காஞ்சி பெரியவர் பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அகிம்சை என்பது ஒரு தனிப்பட்ட மனிதன் பின்பற்ற வேண்டிய பண்பு, ஆனால் அரசியல் தலைவர்கள் தான் அரசாங்கம் அதை பின்பற்ற வேண்டும் என்ற அவசியமே இல்லை என்று பல இடங்களில் அவர் சொல்லியிருக்கார் அவர். அதனால தான் நம்ம காஷ்மீரின் சில பகுதிகளை இழந்து விட்டோம் என்றும் நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கிறார் காஞ்சி பெரிய. இது ரெக்கார்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த சுதந்திர தின செய்தியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சுதந்திர தின போராட்டம் மக்களை உரிய திசையில் திருப்பிட தவறிவிட்டது. நமது நாட்டை அந்நியரின் ஆளுகையிலிருந்து மீட்க வேண்டும் என்பதிலேயே முழு கவனம் செலுத்தினார்களே தவிர ஆங்கில அரசு நம்மீது திணித்த மேல்நாட்டு கலாசாரத்திலிருந்தும் மேல்நாட்டு மோகத்திலிருந்தும் நம்மை மீட்பதற்கு எந்த முயற்சியும் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார் அவர். ஆங்கில மோகம் இருக்கு இல்லையா, மேல்நாட்டு மோகத்தை நம்முடைய மக்களிலிருந்து எடுப்பதற்கு அரசாங்கம் எந்த முயற்சியும் செய்யவில்லை. இதனால் பாதிப்பு இந்து மதத்துக்கு என்று அவர் சொல்கிறார். என்றால் இந்து மதம் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டது இந்த மேல்நாட்டு மோகத்தினால் என்ற ஒரு குறிப்பையும் அவர் சொல்கிறார். இதில் இன்னொரு விஷயம் பாருங்களேன், இந்த மேல்நாட்டு மோகம் எந்த அளவுக்கு நம்மை பாதித்துள்ள என்பதை காஞ்சி பெரியவர் சொன்னது எவ்வளவு உண்மை பாருங்களேன். நமது நாட்டிலேயே உருவாகிய சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதம் ஆகியவற்றை நமது அரசு சுதந்திரம் கிடைத்த நாளிலிருந்தே ஊக்கமூட்டி இருந்திருந்தால் இன்று இந்தியா மருத்துவ செயல் நம்பர் 1 இருந்திருக்க முடியும். உலக நாடுகளில் இந்தியாவின் பெருமையும் உயர்ந்திருக்க முடியும். அந்நிய செலவானியும் கூடியிருக்க முடியும். அலோபதி எப்போவுமே இருக்குங்க. அலோபதியை பற்றி அலோபதி தானாக வளரக்கூடிய ஒரு மெடிசன். நம்ம இதை வந்து மிஸ் the bus now. ஏன்னா அந்த சித்த மருத்துவத்துக்கும் ஆயுர்வேத மருத்துவத்துக்கும் அரசாங்கம் உரிய முறையில் அவர் நம்ம வந்து கௌரவிக்கம் செய்யவில்லை, அதை ஊக்குவிக்கம் இல்லை என்பது தான் முக்கியம். ஸோ காஞ்சி மகா சுவாமிகள் சொன்னது ரொம்ப கரெக்டான விஷயம்தான் இது. காஞ்சி மகா சுவாமிகளுடைய சுதந்திர தின செய்தியில் முக்கியமான அம்சம் செக்யூலரிசம், அதாவது மத சார்பு இல்லாதது. செக்யூலரிசம் என்பது அரசாங்கம் எந்த மதத்தையும் சார்ந்ததாக இல்லாமல் இருப்பதே என்று கருதப்படுகிறது. இது சரியான கருத்து இல்லை என்கிறார் காஞ்சி மகான். இவர் கூறும் செக்யூலரிசம் என்பது அரசாங்கமானது எந்த மதத்தையும் சார்ந்ததாக இல்லாமல் அதே சமயம் எல்லா மதங்களையும் ஆதரிப்பதாக இருக்க வேண்டும். அதாவது எல்லா மதங்களையும் ஏற்ற இரக்கமின்றி சமபாவத்துடன் ஆதரித்து அவையாவும் பரஸ்பர பகையின்றி தழைத்தோங்க உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த கொள்கையே உண்மையான செக்யூலரிசம் அப்படிங்கிறார் அவர். அதாவது எல்லா மதங்களும் ஒன்றோடொன்று சமபாவத்துடன் ஆதரித்து பரஸ்பர பகையின்றி தழைத்தோங்க உதவி செய்வதுதான் உண்மையான செக்யூலரிசம் என்கிறார். இப்போ அந்த மாதிரி இருக்கான்னு நீங்கள் தான் சொல்லணும். 40 ஆண்டுகளுக்கு முன்பாக பள்ளிகள் கல்லூரிகள்லாம் வந்து எல்லா மத பண்டிகைகளையும் நம்ம கொண்டாடிட்டு வந்தோம் தான் நான் நினைக்கிறேன். இப்போ அது செய்ய முடியாது. இப்போ பாருங்களேன், ஒரு அரசாங்க அலுவலகத்தில் கல்லூரி பள்ளிகள் எல்லாமே எல்லா மத பண்டிகைகளையும் கொண்டாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்துக்கள முக்கியமான பண்டிகை வந்து பொங்கல், தீபாவளி, இவற்றை கொண்டாடும் போது மற்ற மதத்தினரும் அதை பங்கு கொள்ளும்போது ஒரு மத நல்லிணக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே மாதிரி கிறிஸ்மஸ் போது நம்ம போய் அவங்களோட சேர போகிறோம், ரம்ஜான் போது நம்ம போய் சேர போகிறோம். இந்த மாதிரி சம நோக்கோடு மதங்களை பராமரிப்பது தான் உண்மையான செக்யூலரிசம் என்று சொல்லுகிறார் காஞ்சி மகா சுவாமிகள். அதனால தான் அந்த காலத்தில் அரசியல்வாதிகள் பிடிக்கலையாங்கிறது தெரியல. நமது நாட்டின் உயர்வுக்கும் நமது நாட்டின் பெருமை உலகமெங்கும் பரவ வேண்டும் என்பதற்காக காஞ்சி மகா சுவாமிகள் நமக்கு அருளிய சுதந்திர தின செய்தி இப்பொழுது ஒரு வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதனுடைய முழு பதிவு தெய்வத்தின் குரல் 7வது வால்யூமில் இருக்குது. கிட்டத்தட்ட 140 பக்கங்கள். தயவுசெய்து அவற்றை நாம் எல்லாம் படிக்க வேண்டும். படித்துவிட்டு இந்தியாவின் சுதந்திர தினத்தை நம்ம முழு சுதந்திரமாக கொண்டாட வேண்டும்.